ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு சிக்கன் கோலா உருண்டை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். நம்ம வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ நம்ம சிக்கன் கோலா உருண்டைக்கு எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் காயட்டும். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை போட்டு பொரிஞ்சோடனே அதில் ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, எவ்வளோன்னு பச்சை மிளகா போடுறேன். ஒரு 15-20 வெங்காயம், சாம்பார் வெங்காயம் போடுறேன். உங்களுக்கு எந்த வெங்காயம் வேணுமோ போட்டுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருகல் போடுறேன். 300 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள். இந்த ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். போதும், ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். ஆற வச்சு அரைச்சிடலாம் மிக்சியில். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிடலாங்க. இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நல்லா அரையல, அதனால சிக்கனையும் சேர்த்து போட்டுடலாம். இது 300 கிராம் நல்லா கழுவி சுத்தப்படுத்தி நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் 2 வாட்டியாக போட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோங்க. சீக்கிரமாக அரைஞ்சிடும் இது. இதை அரைச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் காரத்துக்கு, கொஞ்சம் பெப்பர், நம்ம கொஞ்சோண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. இது வந்து உடச்சக்கடல மாவு, உடச்சக்கடலை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஈரமாக இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் நம்ம பிசைஞ்சு பார்த்துட்டு சப்பாத்தி மாவு பசந்துக்கு வரணும். பார்த்துட்டு நம்ம பத்தலைன்னா அந்த மாவு போட்டுக்கலாம், உடச்சக்கடல மாவு. இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டு. ரொம்பவும் போட்டுறக்கூடாது, பொறி பொரியாக இருக்கும். அதனால நம்ம திட்டமாக போட்டுக்கணுங்க. இப்போ பிசைஞ்சிட்டோம். கொஞ்சம் மல்லி இலை போட்டு பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு நம்ம சின்ன சின்ன பாலாக பிடிச்சிக்கிற வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டோம். சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்குது. இது இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். ரொம்ப குட்டி குட்டியாக எடுங்க, அப்போ தான் எண்ணெயில் போட்டால் சீக்கிரமாக வேகும். இது டக்குன்னு கரிஞ்சிரும், அதனால சின்னதாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கணுங்க. எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு தான் நம்ம எண்ணெயில் போடணும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, மீடியமாக காயணும். சிம்மில் வச்சுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு உடஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் முட்டை கலந்திங்கன்னா வெள்ளைக்கருவு உடையாது. நான் முட்டையெல்லாம் போடலை. உங்களுக்கு அப்படி உடையிறது மாதிரி வந்துச்சுன்னா முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டையில் சேர்த்து கூட நீங்கள் கொஞ்சம் ப்ரெட்டு பவுடரில் கூட நம்ம சேர்த்து பொரிக்கலாம், அதுவும் நல்லா மொறு மொறுன்னு வரும். இது வந்து நம்ம இப்படியே போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பொடி ஐட்டம், மசாலா பொடி ஐட்டம்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறேன். அவங்கெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, நீ யூடியூப்பில் போடு, யூடியூப்பரும் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு ஐடியா யூடியூப்பில் போடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அடுத்தடுத்து நான் என்னென்ன போடுறேங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு நான் ஸ்லோவிலே வச்சு வறுக்கிறேன் பாருங்கள். அதனால் இந்த சத்தம் நின்னோடனே நம்ம எடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா எதுலேயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது, கட்டியாக அரைக்கணும். அப்புறம் எலும்பு இருக்கக்கூடாது, கொழுப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இருக்க புழிஞ்சிட்டு ஜல்லடையில் வச்சிட்டிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதும் நமக்கு வடிஞ்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடச்சக்கடல மாவும் நல்லா நைஸாக அரைச்சி நம்ம ஜலிச்சுக்கிறணும். இல்லைன்னா பொறி பொறியாக வரும், மேலெல்லாம் தெறிக்கும். இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும். வந்து பாருங்கள், சவுண்டு இருக்குது. சவுண்டு நின்னோன்னு எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாங்க. இந்த கலர் வந்தோடனே இப்படி எடுத்துடணும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.